ஊட்டச்சத்து குறைபாடு உலகளாவிய ஒரு பிரச்சனை. அதுவும் நம்மை போல நடுத்தர வர்க்கங்களும் இன்னும் ஏழை எளிய மக்களுக்கு ஒரு சவாலான விஷயங்க. அதுவும் குறைந்த பொருளாதாரத்தில் அதை எப்படி எட்டிக்கிறது அப்படிங்கிறது வேற லெவல் பிரச்சனை. அதற்கு ஒரு தீர்வை தான் இப்போ நீங்கள் பார்க்க போறீங்க. இப்போ சொல்லக்கூடிய இந்த இரண்டு விஷயங்களையும் நல்லா நோட் பண்ணுங்க. இந்த ரெண்டு விஷயங்களையும் கடைபிடிக்கும் பட்சத்தில் அந்த ஊட்டச்சத்து குறைபாடை குறைந்த செலவில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா நிவர்த்தி செய்து கொள்ளலாம். அதே நேரம் பல உடல் உபாதைகளிலிருந்து மீறலாம், மீண்டு வரலாம். யார் யாரெல்லாம் எந்தெந்த உடல் உபாதையில் இருந்தாலும் சரி எல்லோரும் கவனமாக பாருங்கள். இது வந்து ஒரு குறிப்பிட்ட நோய்க்கு தான் அப்படின்னு கிடையாது. இது ஒரு மார்க்கண்டேய அமிர்தம். அத்தனை வகையான பிரச்சனைக்கும் இது தீர்வு தரும். ஏன்னா இரத்தத்தை விருத்தி அடைய செய்யும், இரத்தத்தை வந்து பார்த்திங்கன்னா தூய்மை அடைய செய்யும், இரத்தத்தை சுத்தி செய்யும். ஸோ அந்த ரத்தம் சுத்தமாயிட்டாலே, அங்கே தேவையான அளவு இருந்துக்கிட்டாலே, அந்த ஹீமோக்ளோபின் கவுண்டிங் எல்லாம் சேர்த்தி தான் சொல்கிறேன். ஸோ அது ஆணுக்கும் பெண்ணுக்கும் எவ்வளவு இருக்கணுமோ அது சரியாக இருந்துக்கிட்டாலே எல்லா பிரச்சனையும் சரியாயிரும். ஸோ அப்பேற்பட்ட ஒரு மார்க்கண்டேய அமிர்தத்தை குருபாக குரு வைத்திய சைவ உணவே மருந்தாக தயாரிக்கிறது எப்படிங்கிற டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸை வைக்கிறேன். ஸோ கவனமாக பாருங்கள். அறுபத்தி நாலு வயதில் நம்ம பவுனம்மாவை இரத்த சோகையிலிருந்து மீட்டதற்கும், எலும்புருக்கி நோயிலிருந்து மீட்டதற்கும், அறுவை சிகிச்சை செய்யணும்னு நிலையிலிருந்த மூட்டை மீட்டு கொண்டுட்டு வந்து அந்த சிகிச்சையெல்லாம் செய்யாமல் உணவே மருந்து, உடற்பயிற்சி உடன் சேர்த்து அருந்துங்கிற நம்ம குரு வைத்திய வாழ்வியலில் வாழ வைக்கிறதுக்கும் இந்த உணவுக்கும் சம்மந்தம் இருக்குது. போலாங்களா உள்ள? ஸோ போதிய முக்கியத்துவத்தை கருதி உங்களுக்கு விளக்கம் கொடுத்தாச்சு. இப்போ இந்த மண் சட்டிக்குள்ளே இருக்கிறது என்னது? நாட்டு ரக கொள்ளை ஊற போட்டு, நல்லா நோட் பண்ணுங்க, ஊற போட்டு மிதமான சூட்டில் உப்பை வேக வைத்து அதிலிருந்து தண்ணீரை தனியாக பிரித்து எடுத்தாச்சு. ஸோ இது கொள்ளு ரசத்துக்கு ப்ராசஸ் பண்ணுறதுக்கு போயிடும். இந்த தருணத்தில் இதற்கு பெயர் லயன் கீரைன்னு சொல்லுவாங்க. இந்த கொள்ளு எங்கே வேணாலும் கடையில் வாங்கிடலாம். இது இந்த பக்குவத்தில் வாங்கணும்னா இப்போ நான் சொல்லக்கூடிய டிப்ஸை நல்லா கவனத்தில் வாங்கிக்கோங்க. குறிப்பாக சகோதரிகள். இந்த கீரை வந்து பார்த்திங்கன்னா கிள்ளி வச்சாலே வந்துடும். ஏற்கனவே இது தொடர்பாக குறுங்காணொளிகள், ஷார்ட்ஸு, ரீல்ஸு எல்லாம் போட்டிருக்கேன் நம்மளுடைய எல்லா சமூக ஊடகங்களில். நான் மட்டும் இல்லை, பவுனம்மாவும் உங்களுக்காக வழங்கியிருக்கிறாங்க. இது வரைக்கும் பார்க்காதவங்க அதை பார்த்துக்குங்க. அப்படி இருக்கக்கூடிய அந்த கீரை கிள்ளி வைத்தாலே வளர்ந்து வந்துடும். வீட்டில் ஒரு ரூபா செலவு இல்லாமல் வளர்த்தலாம். நிழலடியில் கூட வளரும். உடனே நிறைய பேர் எங்கள் வீட்டில் இடம் இல்லை, நான் வாடகை வீட்டில் இருக்கிறேன், பராமரிப்பு செலவு ஜாஸ்தியாக இருக்கும், இதெல்லாம் எப்படி வீட்டில் செய்கிறதுன்னு யோசிக்க வேண்டாம். அந்த காணொலியை பாருங்கள். கிள்ளி வச்சாலே வந்துடும், நல்லா அடர்த்தியாக வந்துடும். ஸோ அப்படி வளர்த்தெடுத்திருக்கிறது. இது வந்து நாங்கள் கடையில் வாங்கவே இல்லை, இது கடையில் வாங்கியிருக்கிறோம்.
இது நம்ம இயற்கை உரம், நேச்சர் கம்போஸ்ட் ஹோம் மேடு பவுனம்மா தயாரித்து வீட்டுக்கு பின்னாடி இருக்கிற இரவாரத்திலேயே வைத்து வளர்த்தி அதிலிருந்து கிள்ளி கொண்டுட்டு வந்த கீரை. சரிங்களா? மாதம் இரண்டு முறை எங்கள் ரெண்டு பேருக்கானது வரும். ரெண்டு நாளைக்கு முன்னாடி நம்ம பொரியல் சாப்பிட்டோம், பார்த்துருப்பீங்க. அதே கீரையில் இப்போ நம்ம இந்த கொள்ளு பருப்போடு சேர்த்து, சரிங்களா? இப்போ இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன பண்ணலாங்கிற ஒரு செய்முறை விளக்கத்தையும் கொடுத்துட்றேன். உடனே அது தனியாக தேட வேண்டிய அவசியம் இல்லாமல் இருக்கும். ஸோ இப்படி காய வச்சு, அதாவது கொதிக்க வச்சு இதில் இருக்கிற தண்ணியை முழுசாக எடுக்கலை, கொஞ்சம் இதுக்குள்ளே இருக்குது, நோட் பண்ணிக்கங்க. அப்படி வெளியே எடுத்ததுக்கு அப்புறம் நிறையா இருக்கிறத எடுத்துட்டு கொஞ்சம் அந்த கொள்ளு தண்ணியோடு இருக்குது. அது கூட வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதோ மரச்செக்கு நல்லெண்ணெய், சின்ன வெங்காயம், வரமிளகாய், கொஞ்சம் கொத்தமல்லி போட்டு வதக்கியிருக்காங்க. இதை உள்ளே போட்டுட்டு, ஓகேங்களா? அதுக்கப்புறம் இந்த கீரையை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கலக்குனீங்கன்னா இந்த கீரை நல்லா பொசு பொசுன்னு இருக்கிறது அப்படியே உள்ள மிதமான சூட்டில் எப்படி சொல்கிறதுங்க அமுந்து போயிடும். அதுக்கப்புறம் இரும்பு கடாயில் வறுத்த கல்லுப்பை போட்டு இதை எடுத்துகிட்டு வாங்க. கடையிறதுக்கானது பருப்பா முட்டி. நம்ம குரு வித்தை ஆசனத்தின் மூலம் நல்லா நோட் பண்ணுங்க. தயாரிக்கக்கூடிய பெண்கள் இப்போ சொல்லிக் கொடுக்கக்கூடிய இந்த ஆசனத்தை கட்டாயம் கடைபிடிக்கணும். ஏன்னா உணவுக்கு தகுந்த உடற்பயிற்சி, குருபாகத்துக்கு தகுந்த குரு வித்தை நம்ம வாழ்க்கையில் இருக்கணும். ஸோ இந்த பருப்பாமுட்டியை பயன்படுத்தி இதோ இந்த உள்ளங்கையில் இப்படி ப்ரெஸ் பண்ணி, ஒரு கையில் இப்படி பிடிச்சி, ஒரு கையில் இப்படி பண்ணி குத்த வைத்து உட்கார்ந்து இரண்டு கால்களிலும் இதை கவ்விக்கொண்டு, சரிங்களா, அடிவயிறு அழுத்தி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கடைஞ்செடுக்கணும். கருப்பை, கருவகம், ஓவரிஸ், யூட்ரஸ், இன்னும் பிசிஓடி, பிசிஓஎஸ். ஆண்களுக்கு இந்த வித்தையை ஆண்களும் கடைபிடிக்கலாம். ஸோ ஆண்களுக்கு விந்தகம், சிறுநீரகம், சிறுநீர் பை தொடர்பான பிரச்சனைகளுக்கும் நல்ல குரு வித்தையாக இருக்கும் இந்த கடைந்தெடுக்கிறது. அதோடு இதை வச்சு தயாரிக்கிறது the best குரு பாகமாகவும் இருக்கும். இப்படித்தாங்க நாங்கள் எங்கள் வாழ்வியல்ல கடந்த பதினைந்து வருடத்துக்கு மேலாக உணவே மருந்து அப்படிங்கிறது வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். நம்ம குரு வைத்திய வாழ்வியல்ல ஒவ்வொரு உணவு தயாரிப்பிலும் எதை எதை எவ்வளவு சேர்த்தணும். இப்போ இது கூட வெள்ளை பூண்டு, சீரகம் அதையும் தட்டி கூட சேர்த்தணும், மைண்டில் வச்சுக்கோங்க. ஸோ செய்முறையாக பல முறை வழங்கியாச்சு. இது வரைக்கும் அந்த காணொளிகளை பார்க்காத குடும்ப உறவுகள் பார்த்துக்குங்க. இது அந்த முறையில் தான் நாங்கள் தொடர்ந்து கடைபிடிக்கிறோம். ஏன்னா நம்ம இங்கே சொல்ல வர்ற விஷயமே என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு முறை இதை சொல்லிட்டு போகிறதுக்காக வரவில்லை. நாங்கள் தொடர்ந்து இதை கடைபிடிக்கிறதன் மூலம்தான் பலன் பெறுகிறோம். இதற்கு ஏற்ற குரு வித்தையை சரியாக பிரம்ம முகூர்த்தத்திலேயோ க அதிகாலையிலேயோ காலை வேளைகளிலேயோ அல்லது மாலையிலோ அல்லது இறங்கும் அதாவது உறங்கும் முன்பு செய்யக்கூடிய குரு வித்தைகளையோ சரியாக கடைபிடித்துட்டு தான் பலன் பெறுறோம் அப்படிங்கிறத உங்கள் முன்னாடி நாங்கள் நிரூபிக்கணும் அப்படின்னா, பல மக்களுக்கு அதை தெரிவிக்கணும் அப்படின்னா தொடர்ந்து ஒவ்வொரு முறை கடைபிடிக்கையிலும் உங்கள் முன்னாடி வைக்கணும். சரிங்களா? ஒவ்வொரு முறை கடைபிடிக்கையிலும் உங்கள் முன்னாடி வைக்கணும். அப்படி வைக்கிறதுல இது ஒன்று. இன்னொன்று பூண்டு பொறி, வாய் முதல் ஆசன வாய் வரை உள்ள பிரச்சனைக்கு தீர்வு வருவதற்காக. இப்போ செய்முறை ஓரளவுக்கு சொல்லியாச்சுங்களா? முதல்ல சொன்ன மாதிரி என்னென்ன உடல் உபாதைங்கிற ஒரு அவுட்லைனையும் கொடுத்துட்றேன். பவுனம்மாவோடது இல்லாமல் மற்றதெல்லாம் என்ன, இதை வைத்து நான் தொப்பை குறைக்கும் தருணத்திலும் எனக்கு குருபாகமாக எடுத்துக்கொண்டேன். தொப்பை குறைந்தது, அதாவது குறைக்கப்பட்டது இந்த கொள்ளு ரசத்தில். நோட் பண்ணிக்கங்க, சும்மா இல்லை. இந்த கொள்ளு ரசம் தொப்பை குறைக்க உதவும். கொளுத்தவனுக்கு கொள்ளு, இளைச்சவனுக்கு எள்ளுன்னு நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்கல்ல, அந்த இது. அது மட்டுமா, இரத்த நாளங்களில் கொழுப்பு படிதல், அதிலிருந்து விடுவிதல், இரத்த விருத்தி சொல்லியாச்சு, ஹீமோகுளோபின் கவுண்டிங் அதிகப்படுத்தியாச்சு சொல்லியாச்சு. அதோட மலச்சிக்கலிலிருந்து தீர்வு, சுவாச கோளாறுகள் தொடர்பான தீர்வு, சளி, கவம், வறட்டு இருமல், நுரையீரல் தொடர்பான பிரச்சனைக்கும் கொள்ளுக்கும் சம்பந்தம் இருக்குது, விளையாட்டல்ல. இது மட்டுமல்லாது ஆண்மை பெண்மையை கூட்டுவதற்கு இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இளைய சமுதாயங்களில் நிறைய பேர் தங்களுடைய வாழ்வியல் சூழல் வந்து கார்ப்பரேட் அடிமைகளுக்கு இரையாக்கிக்கிட்டதுனால, துரித உணவுகளை அதிகம் விரும்பி சாப்பிடுவதனால, போதிய அளவு உறக்கம் இல்லாததுனால, உடற்பயிற்சி இல்லாதனால அந்த பட்டியல் போயிட்டே இருக்கும். அந்த பாதிப்புக்கு உள்ளாகிறாங்க. ஒரு காலத்தில் நிரோத்து உபயோகியுங்கள் அப்படின்னு விளம்பரம் வந்துட்டு இருந்தது. மிகச் சமீபத்தில் பத்து வருடத்துக்குள்ள இன்னைக்கு குழந்தை இல்லையா எங்ககிட்ட வாங்க கருத்தரிக்க வைக்கிறோங்கிற விளம்பரம் அதிகமாயிருக்கு. ஸோ அது எதை உணர்த்துதுன்னா, இந்த மாதிரி இளைய சமுதாயங்களுடைய ஆரோக்கிய குறைபாடு எதை நோக்கி போகுது அப்படிங்கிறத நம்மளுக்கு உணர்த்துது. ஸோ அந்த மாதிரி தருணத்தில் இருப்பவர்களுக்கும் ஆண்மை பெண்மையை கூட்டுவதற்கும் ஒரு அற்புதமான குருபாகமாக இது இருக்கும். ஸோ இங்கே எந்த ஒரு பொருளும் விற்பனைக்கு கிடையாது, எந்த ஒரு சேவையும் உங்களுக்கு கட்டணத்தில் கிடையாது, நாங்கள் தயாரிக்கிற எந்த ஒரு பொருளும் உங்களுக்கு விற்பனை கிடையாது. இந்த மாதிரி உணவு, ஸ்நாக்ஸு எதாக இருந்தாலும் எங்களுடைய வாழ்வியலை உங்கள் முன்னாடி வழங்கி நீங்கள் என்ன பண்ணணும், அதை பார்த்துட்டு தெளிவு பெற்றுட்டு, அதுக்கு தான் சொல்கிறோம் ஒவ்வொரு முறையும் இந்த மாதிரி பதார்த்தங்களை நாங்கள் எது எதுக்கு பயன்படுத்துகிறோங்கிறத தொடர்ந்து உங்கள் முன்னாடி காட்டுறோம் இல்லைங்களா, அதை பார்த்துட்டு வந்து அதுக்கப்புறம் ஒரு புரிதல் ஏற்படுத்திக்கிட்டீங்கன்னா ஓகே, நம்ம பவுனம்மா சொல்கிறதும் நம்ம ஜெம்சி குருன்னு சொல்கிறதுலேயே ஒரு விஷயம் இருக்குது. அவங்க பார் இப்படி தான் தொப்பையை குறைச்சாங்க, ஆதாரமாக நம்ம முன்னாடி வச்சுட்டாங்க. பவுனம்மா இப்படி தான் ரத்த சோகையிலிருந்து மீண்டு வந்தாங்க, அறுபத்தி நாலு வயதில் ஆரோக்கியமாக இருக்கிறாங்க. கண் பார்வை கண்ணாடி பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி போட்டிருந்தாங்க, இப்போ போடல. அதெல்லாம் பார்த்துருப்பீங்க. அதெல்லாம் இப்படி தான் அவங்க பலன் பெறுறாங்க. நம்மளுக்கு இது என்னது, இப்போ எப்படி சொல்லுதுங்க, ஃபேமஸான திரை வசனத்தை சொன்னால் தானே உங்களுக்கு புரியும். தீய திங்க சொன்னால் தானே திக்குங்க, தேனை தானே குடிக்க சொல்கிறேன், சாப்பாட்டு வகை இப்படி செய்ய சொல்கிறேன், இப்படி பயிற்சி செய்ய சொல்கிறேன், செய்து பார்ப்போன்னு உங்கள் சுய விருப்பத்தின் பேரில் செய்து பார்த்து நீங்கள் பலன் பெற்றுக்கணும். அதுதான் எங்களுடைய நோக்கம். அதுக்காகத்தான் இத்தனை சேனல். நிறைய பேர் பூண்டு பொரியை பார்த்துட்டு கிலோ கணக்கில் என்னென்னு கேட்குறீங்க. எங்களுக்கு வந்து வெரிகோஸ் வெயினுக்கான பவுனம்மாவுடைய ஒர்க் அவுட்டை பார்த்துட்டு எங்களுக்கு செய்து காட்டுங்கன்னு கேட்குறீங்க. அதாவது ஹெல்த் டிப்ஸ் கொடுங்க, எங்கள் வைத்திய முறை ஏதாவது இருக்குதான்னு கேட்குறீங்க. இங்கே எதுவும் கிடையாது. நானும் நான் பவுனம்மாவும் உங்களைப் போல ஒரு சாதாரண மனிதர்களே. அப்படி சாதாரண மனிதனாக இருந்து எங்களுக்கானதை நாங்கள் என்ன செய்துக்கிறோங்கிறத ஜஸ்ட் பாருங்கள். எதோ பார்க்குறீங்க, என்னென்னமோ கேட்குறீங்க. அந்த தருணத்தில் ஏதோ இந்த விஷயத்தை பாருங்களேன். நம்ம முன்னோர்களுடைய பாரம்பரியம் எவ்வளவு பவர்ஃபுல்லானது, இன்றைய காலகட்டத்துக்கும் அது எப்படி சாத்தியப்படக்கூடியது, அதை நாங்கள் எப்படி சாத்தியப்படுத்திக்கிறோம், ஒரு நடுத்தர வர்க்கமாக இருந்து குறைந்த பொருளாதாரத்தில் நிறைந்த வாழ்வாக அமைச்சுக்கிறதுங்கிறதெல்லாம் வச்சுக்கிட்டே இருக்கிறோம். அனைவரும் எப்படி சொல்கிறதுங்க, இயற்கையோடு இணைவோம், இன்பமாய் வாழ்வோம். இன்னும் எங்களுடைய பதிமூன்று வருட ஆராய்ச்சி தகவலை தொடர்ந்து உங்கள் முன்னாடி வைத்து கொண்டே இருக்கிறேன். நான் உங்கள் குரு, உங்கள் பவுனம்மாவோடு. நன்றி, வணக்கம் மக்களே.